அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்திரை மாதத்தின் பதினாறாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை என்று நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமும் வருதுங்க. அந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சித்திரை மாதத்திற்குண்டான பிறைச்சந்திர தரிசனமும் வந்து இருக்குது. மாதா மாதம் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை யார் ஒருத்தங்க பார்க்குறாங்களோ அவங்களுடைய ஆயுள் வந்து நீடிக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்களெல்லாம் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை தவறாமல் ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்ததாகவும் அதன் மூலமாக அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்ததாகவும் வந்து சொல்லுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் இதுபோல் பிறை நிலவு நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பார்க்க முடியுது. சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நகரப்புறங்களில் பல அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த பிறைச்சந்திர தரிசனம் அப்படிங்கிறது கண்ணில் வந்து படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறதுனால என்னால் ஒவ்வொரு முறையுமே இந்த பிறைச்சந்திரனை பார்க்கறதுங்கிறது ஒரு பெரிய போராட்டமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி பிறைச்சந்திரன் பார்க்க முடியாத நிலையில் இருக்கிறவங்க வானத்தினுடைய மேற்கு பகுதி, அதாவது வெஸ்ட் சைடு அடிவானத்தில் பிறை நிலவு தெரியற மாதிரி நீங்களே கற்பனை பண்ணிக்கிட்டு மனதார சந்திர பகவானை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாவே சந்திரனை தரிசனத்திற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி பிறைச்சந்திரன் உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா பார்த்து நீங்கள் வேண்டிக்கிட்ட பிறகு உடனே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்க பொருட்கள், அதாவது மோதிரமோ தாலி செயினோ இல்லை வளையலோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை உடனே வந்துட்டு பார்க்கறது அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆபரண சேர்க்கையை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மாதா மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்துக்கு இவ்வளவு சிறப்புகள் வந்து இருக்குது. இந்த முறை நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்குது. இதுவே ரொம்ப ரொம்ப விசேஷம். இதில் முருகப்பெருமானுக்குரிய அந்த கிருத்திகை நட்சத்திரத்துலேயும் வந்திருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த நாளில் நம்ம என்ன மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்ம வீட்டில் வளமான செல்வ செழிப்பு வந்து உண்டாகும், நல்ல ஒரு சந்தோஷமான நிலை வந்து உண்டாகும் என்பது குறித்து பார்த்தலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை மாலை ஒரு ஆறு நாற்பத்தஞ்சிலேருந்து ஏழு முப்பது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அடிவானத்தில் மெல்லிதாக வந்து இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து உங்களுக்கு தெரியும், லைட்டாக வந்து தெரியும். அந்த நேரத்தில் செய்கிறது சிறப்பு. இல்லைன்னா முன்னாடி நீங்கள் பரிகாரத்தை செஞ்சுட்டு இந்த பொ நான் ஒரு குறிப்பிட்ட மெத்தட் வந்து சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் அந்த நேரத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு பிறைநிலவை பார்த்த மாதிரி உங்களுடைய கைகளை ஏந்தின மாதிரி வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய பரிகாரத்தை வந்து முடிச்சுக்கலாம். இது இப்படி செஞ்சீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து அபரிமிதமான செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்கள் வீட்லேயே இல்லை லீவுங்கிறதுனால அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, அக்காவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்கன்னாலும் அங்கேருந்து இதை நீங்கள் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுங்கிற எண்ணிக்கையில் துவரம்பருப்பு வந்து தேவைப்படுது. இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு தானியமாக கருதப்படுது. செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். இப்போ ஆறுங்கிற எண்ணிக்கையில் இந்த துவரம்பருப்பை எடுத்துக்கோங்க. ஏன் இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு. மேலும் கிருத்திகை நட்சத்திரம் வேறு இருக்குது இல்லையா? கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆறு கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆறு கார்த்திகை பெண்களின் வழிபாட்டிற்குரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இந்த ஆறுங்கிற எண்ணிக்கையில் நம்ம துவரம்பருப்பை எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஒரு ஏலக்காயை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து நமக்கு இன்னும் ஒரு பொருள் தான் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம். ஏன்னா இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. மேலும் இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது தான் நூறா ஆயிரமா லட்சமாக கோடியாக வந்து மாறப்போகுது. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை சுத்தமான தண்ணீரில் நீங்கள் கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு அதன் பிறகு யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்குது, இந்த பரிகாரம் வந்து செய்யறதுக்கு எங்களுக்கு அந்த டைமிங் வந்து ஒத்து வராது, அதாவது மாலை நேரம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு நீங்கள் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரமுமே பார்த்திங்கன்னா செவ்வாய் ஹோரை. இந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். இல்லை எங்களுக்கு ஒன்றும் டைமெல்லாம் ஒன்றும் பெரிய பிஸி டைம்லாம் இல்லை, தாராளமாக நாங்கள் இந்த சந்திர தரிசனம் வரும்போதே செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஆறே முக்கால்லேருந்து ஒரு ஏழு முப்பதுக்குள்ளே வந்துட்டு இதை செஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த ஆறு துவரம் பருப்பையும் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்தது அந்த ஒரு ஏலக்காய் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த ஏலக்காயும் வச்சுக்கோங்க. இது பக்கத்துலேயே ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு கையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. அதாவது யாசகம் கேட்குற மாதிரி கையை ஏந்தின மாதிரி வச்சுக்கிட்டு நிலவு தெரியுதோ இல்லையோ மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ உங்களுக்கு எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கு இல்லாமலேயும் கூட நீங்கள் தாராளமாக வந்து சொல்லலாம். எவ்வளோ முறை சொல்கிறோமோ அவ்வளோ முறை வந்து நல்லது. அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த துவரம்பருப்பு இருக்குது இல்லையா, இந்த துவரம்பருப்பை நீங்கள் அங்கேயே வந்து எங்கேயாவது மண் போன்ற பகுதிகள் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு நீங்கள் அதை போட்டுடலாம். இல்லைன்னா மேற்கு பக்கம் பார்த்த மாதிரியே இந்த துவரம்பருப்பை எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் தூக்கி வீசலாம். அதாவது மண் போன்ற பகுதி சுற்றி இருந்துச்சுன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் தூக்கி வீசலாம். ஏன்னா இந்த நாளில் தானங்கள் செய்கிறதும் அளப்பரிய பலனை வந்து கொடுக்கும். அதன் பிறகு இந்த ஒரு ரூபாயும் ஏலக்காயும் இருக்குது இல்லையா, இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு வச்சிருங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. முடிஞ்சால் இந்த ஒரு மாதம் வரைக்கும் இந்த ஏலக்காயும் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் வந்து ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ அல்லது ஏதாவது ஒரு டிரான்ஸ்பரண்டான துணி, அதாவது பார்த்திங்கன்னா நல்ல மெலிதான நூலாக இருக்கும், சல்லடை மாதிரி வந்து இருக்கும். நாட்டு மருந்து கடைகளில் கூட அந்த மாதிரி துணிகள் எல்லாம் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி துணி கிடச்சிச்சு அப்படின்னா அதை சின்ன சதுர வடிவில் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே அந்த ஏலக்காயும் ஒரு ரூபாயும் வச்சு ஒரு முடிச்சு மாதிரி கட்டிட்டு கூட நீங்கள் வந்து உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். அந்த துணியானது வெள்ளை நிறத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ அடுத்த மாதம் மூன்றாம் பிறை வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த ஏலக்காய் வந்து நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த ஒரு ரூபாயை நீங்கள் கோவில் உண்டியலில் போடலாம் அல்லது தான தர்மங்களுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி துணி கிடைக்கல அப்படிங்கும்போது வேறு ஏதாவது கிளாத்தும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பேப்பர் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பேப்பரில் சின்ன சின்ன துளைகள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது அந்த ஏலக்காயினுடைய நறுமணம், அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து நம்ம பர்ஸில் வந்து பரவுற மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டுக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அந்த மாதிரி செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.